ஹாய் மக்களே, welcome to Tamil Queen Vlogs. இன்றைக்கி நம்ம தரமாக ஒரு சம்பவம் பண்ண போகிறோம். எஸ், தமிழை prank பண்ணி இன்றைக்கி அவளை அழுக வைக்க போகிறேன். ரொம்ப நாளாக நிறைய பேர் prank பண்ணுங்கள் prank பண்ணுங்கன்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே கேட்டுட்ருக்கீங்க. ஸோ உங்களுக்காக இந்த prank video காத்துக்கிட்டு இருக்குது. அது என்ன prank அப்படின்னு சொல்லி நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ப்ராங்க்குள்ளே போகலாம்.
Welcome to Tamil Queen Vlogs. மக்களே, எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாங்க ரொம்ப நாளைக்கு அப்புறமா வீடியோ எடுக்கிறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்கோம். எந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு இன்னும் நாங்கள் ஐடியா பண்ணல. நாங்கள் ஒரு லொக்கேஷன் நான் மனசுல நினைச்சிருக்கேன். அதுக்கு தான் எங்க மாமா கூட்டிட்டு போகும்னு நான் நம்புறேன். ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு நான் உங்களுக்கு அந்த லொக்கேஷனை காட்டுறேன். சூப்பரா இருக்குங்க. ஸோ எல்லாரும் ஓகே.
அம்மோ ரொம்ப பசிக்குது, முதல்ல போய் ஒரு காஃபி சாப்பிட்லாம்.
ஏய் சூப்பர், நீ இப்பதான் மாமா கரெக்டா பேசியிருக்க.
சரியா? காஃபி சாப்பிட்டு ஓகேவா?
ம் ம்
காஃபி சாப்பிட்லாம். வண்டிக்கு ஃபியூல் வேறு கம்மியாக இருக்குது.
சரி.
ஓகேவா?
ம்
காஃபி சாப்பிட்றோம், ஃபியூல் அடிக்கிறோம், ஊர் சுற்றுறோம்.
ம் ஓகே.
சரிலாம் ஒன்று ஐடியா பண்ணுவோமா?
ம்
காஃபி சாப்பிட்டு ஆஷிஷ்க்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துட்டு நான் போய் டக்குன்னு பெட்ரோல் அடிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் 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 இல்லம்மா, காஃபி சாப்பிட்டு அப்படியே போய் பெட்ரோல் அடிச்சுக்கலாப்பா.
நேராக COONOOR போயிடலாம். ஆ, லைட்டிங் போயிருமே, ஈவினிங் ஆயிடுச்சு வேற, இருட்டாயிடுச்சு ரொம்ப இல்லை. ஆ, நீ நான் காஃபி சாப்பிடல.
அப்ப நீ காஃபி சாப்பிடலையா?
நீங்கள் ரெண்டு பேரும் காஃபி சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்கப்பா.
சரி ஓகே,
நான் டக்குன்னு போய் என்ன வேணால் வாங்கி சாப்பிட்டுக்குங்க.
நாங்க என்ன வேணா வாங்கி சாப்பிட்டுக்கிட்டுமா? ஓகே.
சரியா?
ம் ம் ம்
நான் வந்து பே பண்ணிக்கிறேன். நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுங்க, நேராக காஃபி சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு நில்லுங்க. அதுக்குள்ளே என்ன பெட்ரோல்
இதெல்லாம் வீடியோல பதிவாயிருச்சு, என்ன பண்றது? கட் பண்ணிடுவா?
ப்ளூ பர்ஸில் போட்டுரு.
சரி கைஸ், இப்போ நாங்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் லொக்கேஷன் வந்துட்டு நான் மாமா அந்த இடத்துக்கு போகலாம். நான் ஒரு இடம் சொல்லியிருந்தேன்ல, அந்த இடத்துக்கு போகலாம்.
ம் ம் ம்
ஸோ எல்லாரும் கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஆ
எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you so much.
அம்மோ சீக்கிரம் சாப்பிட்டு வா, காஃபி சாப்பிட்டு வாங்க.
ம்
நான் அதுக்குள்ளே பெட்ரோல் அடிச்சுட்டு வந்துடுறேன். வந்தோடனே டக்குன்னு போயிடலாம், போய் வீடு எடுத்துடலாம்.
சரிம்மா. ம் ம் சாவி உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன் தானே?
ஓகே. ம்,
சரி
இந்த ஆஷிஷ் ஃபோனை கையில் வச்சுக்கோ.
ஓகே.
சரியா? நான் வந்து பே பண்ணிக்கிறேன்.
ஆ
ஓகேவா? ஏன்னா என்கிட்ட தான் ஜிபே இருக்கு, நான் வந்து பே பண்ணிக்கிறேன்.
ம் சரிப்பா.
ஆ, பத்திரம். அவனுக்கு என்ன வேணுமோ வாங்கி கொடு.
ஆ பாய்.
பாய் பாய்.
சீக்கிரம் வா. இது எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்க?
இல்லை, இதுவும் நம்ம கண்டென்ட்ல போடலாம்ல.
ஓகே கைஸ், நான் காபி சாப்பிட போறேன், வாங்க சாப்பிடலாம்.
கைஸ் அங்கே பாருங்க, அவங்க காஃபி சாப்பிட்ருக்காங்க. ஆ, எவ்வளோ ஜாலியாக உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. கைஸ் ஆல்மோஸ்ட் இப்போ நான் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆச்சு. இப்போ தான் என்ன பண்ண கைஸ், இப்போ நான் வந்துட்டேன், வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அவன் கால் பண்ணிட்டு இருக்கா. பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். அம்மா எங்கே இருக்க?
அம்மா இங்க கடையில தான் நின்னுட்டு இருக்கேன். எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிற?
ஏ அம்மோ, ஏய் இல்லடி, என்னன்னா இங்க ஒரு டிராஃபிக் ஆயிடுச்சு, வண்டி ஒன்று பிரேக் டவுன் ஆயிடுச்சு.
என்ன பண்ணிட்டு இருக்க? சரி.
ஸோ அதனால எந்த வண்டியுமே போக முடியல. ஒரு பெரிய கண்டெய்னர் ஒன்று மாட்டிட்டு இருக்கு, எந்த வண்டியுமே போக முடியல.
ஆ
நீ ஒன்று பண்ணு, அப்படியே ஒரு இது ஆட்டோ கிட்ட ஏதாவது வந்துச்சுனாக்கா அதில் பிடிச்சி ஏறி வந்துடுறியா?
ஆ லூசு மாதிரி பேசாத மாமா. காபி காசு குடுக்கணும்ல.
என்ன காசு?
நீ என்ன சொன்ன? காபி சாப்பிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இருங்க, நான் வந்துடுறேன்னு தானே போனேன்.
ஆமா, ஏதாவது ஜிபே ஏதாவது இருந்தால் பண்ணி விடுறி.
அவன் வெளியே நின்னு ஜிபேக்கு நெட் இல்ல, ஒண்ணும் இல்ல.
ஐயோ சரி
மாமா விளாடாதடா. ஏ டென்ஷன் படுத்தாத மாமா.
அம்மா, சரி இல்லை ஒன்று பண்ணு, இந்த மாதிரி ஹஸ்பண்ட் இங்கே டிராஃபிக்ல மாட்டிட்டாரு, நான் வந்து தரேன் அவர் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துரு.
ஆ ஆமா விளாடாதடா. நான் எங்க ஆட்டோ புடிச்சு இருக்கோம், இங்க எந்த வண்டியுமே நிக்காது, உங்களுக்கு தெரியும்ல.
நீ வேணா அந்த கடைக்காரங்கிட்ட ஃபோன் தெரியும், நான் வேணா சொல்றேன், கேஷ் நான் வந்து தரேன்னு சொல்லி சொல்றேன்.
மாமா எரிச்சல் மாதிரி பண்ணா எல்லாரும் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? விளாடாத.
சரி சரி, வை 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 கூப்பிடுற வை.
அழுகாதம்மா. ஏய் ஒரு நிமிஷம் இரு, வைக்காத.
ஆ ஆ இரு கூப்பிடுறேன்.
ஹலோ. ஆ மாமா மாமா எப்படி மாமா வர்றது? விளாடாத மாமா. இங்க எத்தனை பேர் இருக்காங்க, நாங்க ரெண்டு பேர் மட்டும் தனியா நின்னுட்டு இருக்கோம் தெரியுமா?
எப்படி இங்க ஒன் ஹவருக்கு மேல ஆயிர மாட்டிருக்கேடி. நீ ஒரு ஏதாவது ஆட்டோ பிடிச்சதை அட்ஜஸ்ட் பண்ணி வந்துருடி.
மாமா ஆட்டோ குடிக்கிறதுக்கு கையில காசு வேணும்டா.
இல்லைன்னா ஒன்று பண்ணு ஒன்று பண்ணு, இந்த மொபைலை வைங்க, நான் வந்து தரேன்.
லூசு மாதிரி பேசாதடா.
என் ஹஸ்பண்ட் வந்தது நான் இந்த மொபைலை கொடுத்துட்டு காசை வாங்கி காசை வாங்கிட்டு மொபைல் அப்படின்னு சொல்லி மொபைல் கொடுத்துட்டு வா.
ஏய், லூசு மாதிரி பேசாத மாமா. நின்னுட்டு இருக்கோம் நானும் ஆபீஸும்.
சரி இரு இரு கூப்பிடுறேன் இரு.
ஏன்டா
கைஸ் அவ ரொம்ப பயந்துட்டா. அதான் ஆப்போசிட்ல தான் நான் ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கேன். கார் அந்த பக்கம் நிப்பாட்டிட்டு இருங்க, நான் அந்த பக்கமா ஒரு முன்னாடி ஒரு பஸ் நிற்கிது, அந்த பஸ்ஸுக்கிட்ட சைடில் நின்று அவளை நான் வீடியோ எடுக்கிறேன். அவளோட ரியாக்ஷன் என்னன்னு பார்ப்போம். ஆ அம்மா சொல்லம்மோ, அம்மா சொல்லு, அம்மா சொல்லுடி.
மாமா எங்கடா இருக்க? நீ டார்ச்சர் பண்ணாதடா.
அம்மா இங்கதான் அம்மா டிராஃபிக்ல மாட்டிட்டு இருக்கேன்டி, புரிஞ்சுக்கடி.
ஏ நீ நீ ஏதோ விளையாடுறன்னு சரி, நீ என் கையில காசும் இல்ல பேகும் இல்ல.
அம்மோ
நீ என்ன சொன்ன? எல்லாமே நீ வச்சுட்டு போன, இப்ப வந்துருவேன்ட்டு தானே போன.
அம்மோ நான் எதுவும் விளையாடலாமோ, இங்க டிராஃபிக் அம்மா லூஸ் மாதிரி பண்ணிட்டு இருக்காத, ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வா. இவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு, இது கூட தெரியாது உனக்கு.
நீ முன்னாடியே சொல்லிருந்தீங்கன்னா நாங்க பேக்காவது எடுத்துட்டு வரேன்னு இருக்கோம்.
சரி ஒரு ஆட்டோ பிடிச்சி வந்துரு சரியா?
நீ வர வரைக்கும் நாங்க இங்கேயே இருப்போம். நீ வை.
அந்த காஃபி ஷாப்பில் அந்த அக்காட்ட ஃபோனை கொடு, நான் வேணா பேசட்டுமா?
நான் எப்படி போய் போன் கொடுக்கட்டும்?
ஆ
அவங்க என்ன சொன்னாங்கன்னா என்ன பண்றது?
சரி இரு கூப்பிட்றவை.
ஹலோ
கைஸ் அங்கே பாருங்க, பயந்து நின்றுக்கிட்டு இருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ஷாப் பக்கத்தில் நின்றுக்கிட்டு இருக்கா. நான் ஒளிஞ்சு நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி இருங்க, நம்மளா கால் பண்ணலாம், ஓகேவா? ஒரு நிமிஷம் இருங்க, நான் கால் பண்ணுறேன், அவள் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஹலோ
ஹலோ,
சொல்லம்மோ.
நீ எவ்வளவு நேரத்துல வருவ?
அம்மா இந்த டிராஃபிக் எப்படி கிளியர் ஆக ரெண்டு மூணு மணி நேரம் ஆகுன்றாங்க அம்மா. நான் இங்கே நின்றுதான் வண்டி இப்படி விட்டுட்டு,
இப்ப நான் என்ன பண்றது? நீ என்ன பண்றது சொல்லு. இப்ப நான் என்ன பண்றது சொல்லு.
நீ அங்கேயே இரு, நான் வந்துடுறேன். ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகும், எப்படியும் ஒரு எயிட் ஓ கிளாக்குள்ள நான் வந்துடுவேன். டிராஃபிக் கிளியரானு வந்துடுறேன்.
லூசு மாதிரி பேசாத மாமா. எயிட் ஓ கிளாக்னா நான் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? குழந்தைய வச்சுட்டு நான் நின்னுட்டு இருக்கேன் மாமா. இங்க பாரு, நிறைய பேர்லாம் இங்க இருக்காங்க. இவங்க நான் எப்படி மாமா நீ
இரு கூப்பிட்ற வை, இரு கூப்பிட்றேன். கைஸ் நான் காருக்குள்ளே வந்துட்டேன் மறுபடியும். இப்போ அவ அங்கே தான் நின்றுக்கிட்டு இருக்கா. காரை தள்ளி நிப்பாட்டியிருக்கேன். இங்கே ஒரு பஸ் இருக்குது, அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி தான் போய் நான் வீடியோ எடுத்தேன், ஜூம் பண்ணி வீடியோ எடுத்திருக்கேன். சரி ஓகே, இப்போ நான் நேராக அவகிட்ட கொண்டு போய் காரை நிப்பாட்டுறேன். அவளோட ரியாக்ஷன் என்னென்னு பார்ப்போமா? கைஸ் இப்போ நான் வந்துட்டுருக்கேன், சரிங்களா? ஆக்சுவலி வண்டி எடுத்துகிட்டு அப்படியே நைஸாக கீழே கொஞ்சம் தூரம் தள்ளி கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கேன். இப்போ நான் ஆக்சுவலி நான் மேல் பக்கத்துல இருந்து தான் வரணும். இப்போ நான் வேறு வழியில் வந்து இவளை நான் சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். இவளோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம் வாங்க, என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ஓகேவா? அப்படியே சைலண்டாக பேசிகிட்டே போகலாம், வீடியோ எடுப்போம், அவர் ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஆனால் ரொம்ப பயந்துட்டா, கிட்டத்தட்ட ஏழு எட்டு மணி ஆகும் அப்படின்னு வேற சொல்லிட்டேன்னா, ஸோ அதில் ரொம்ப பயந்துட்டா. கைஸ் இப்போ நான் அவகிட்ட வந்துட்டேன். இப்போ அவளோட அவள் வேற அங்கே நின்றுக்கிட்டு இருக்கா. அவள் என்ன பண்ண போறான்னு தெரியல, சரிங்களா? பார்க்கலாம் அவள் என்ன பண்ண போறான்னு பார்க்கலாம். ஆக்சுவலி ரொம்ப பயந்துட்டு அழுகிற மாதிரி பேசுகிறாங்க. அவள் இந்த மாதிரி என்றைக்குமே மாட்டினது இல்லை, இந்த மாதிரி எந்த விஷயத்துக்குமே அவளை நிப்பாட்டிட்டுலாம் நான் வந்தது இல்லையா. ஸோ இன்னைக்கு prank பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாவம் ரொம்ப தவிச்சிட்டு இருக்கா. எல்லாம் உங்களுக்காக தான். தமிழ் குயின் vlogs-ஐ சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்காக நாங்கள் பார்த்து பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். கைஸ் அங்கே பாருங்க, நான் வந்ததே தெரியல, எப்படி உட்காந்துருக்கா பாருங்க.
வந்துட்டா, அழுதுருப்பாளட்டு இருக்குங்க. செம்ம கடுப்புல வரா.
என்ன லூசு வீடியோ எடுத்துட்டு இருக்க?
ஆ ஒன்றும் இல்லை, சும்மாதான்.
என்ன வீடியோ எடுத்துட்டு இருக்க? லூசு மாதிரி பண்ணாத மாமா. எவ்வளவு நேரம் நாங்க இங்க நின்னுகிட்டு இருக்கோம் தெரியுமா? நீ என்ன இந்த பக்கம் வர?
ஏய் ஒன்றும் இல்லை வா.
இப்படிதானே வரணும் பெட்ரோல் அடிச்சிட்டு.
நான் சும்மா தான் அப்படி கீழே போயிட்டு அப்படியே ஃப்ரெண்டை பார்த்துட்டு வந்தேன். prank.
போடா லூசு.
வா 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 வா.
எனக்கு தெரியும் நீ ஏதோ பண்ற அப்படின்னு. இப்படிதான் விளையாடுவியா?
கைஸ் ஓரளவுக்கு நோ ப்ரோ, நொந்துட்டா, நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டா, ரொம்ப பயந்துட்டா. இங்க சரி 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 சாரி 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 சாரி
ஓ, லூசு மாதிரி பண்ணாத. ஆ, இனிமே நான் வந்து கையில பேக் இல்லாமலாம் நான் இறங்கவே மாட்டேன் உன்னை நம்பிட்டெல்லாம்.
சரி சரி சரி
இது வேற வீடியோ வேற எடுத்துட்டு இருக்கேன். என்ன prank? ஒரு இது இல்லையாடா, வெங்காயம் பண்ண.
ஒரு prank வீடியோ பண்ணண்டி. சரி, thank you guys. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏ பே பண்ணுடா.
ஐயோ இரு இரு இதை நிப்பாட்டுற நிப்பாட்டுற நிப்பாட்டுறேன்.
ஏ பே பண்ணலடா. ஐயோ பே பண்ணல.
ஆ அதை அதை நிப்பாட்டுறேன். எவ்வளோ ஆச்சு?
இல்ல ஆ நூத்தி நூத்தி அறுபது.
சரி சரி நான் வர வரேன், ஜிபே பண்ணுறேன். வண்டி நிப்பாட்டுன்னு சொல்லிடலாம். Okay guys, thank you so much. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க. இந்த மாதிரி நிறைய பிராங்க்ஸோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். பாய் சொல்லிடு.
என்ன prank பண்ணல, உனக்கு இருக்கு. உனக்கு அடுத்து உனக்கு ஒரு prank நான் வைக்கலன்னா நான் என் பேர் தமிழ்ச்செல்வி இல்லடா பாரு.
பாய்.